தமிழக அரசின் சட்டத்துறை அலுவலகத்தில் ஓராண்டு பயிற்சி பெற்றவர்களுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சான்றிதழ்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு அரசின் கீழ் நடைபெறுகின்ற பதினான்கு அரசு சட்டக் கல்லூரிகளில் பட்டப்படிப்பு முடித்த பதினேழு சிறந்த மாணவர்களை தேர்வு செய்து அரசின் சட்டத்துறையிலே அவர்களுக்கு ஓராண்டு பயிற்சி வழங்கப்பட்டது என்றார். இந்த பயிற்சி அரசின் எந்த துறையின் பணிக்கும் உறுதுணையாக இருக்கும் என்றும், பல்வேறு சட்டங்களை படித்து அதில் உள்ள நுணுக்கங்களை அறிந்து சட்டத்துறையில் சட்டங்களை இயற்றுவதற்கு அவர்கள் உறுதுணையாக இருந்து உதவி செய்வார்கள் எனவும் அவர் கூறினார்.
கடந்த இரண்டு ஆண்டு காலமாக சிறப்பாக செய்து முப்பத்தி நாலு பேர் திறம்பட பயிற்சி பெற்று சென்றிருக்கிறார்கள். அரசின் எந்த துறைக்கு வேலைக்கு சென்றாலோ, அவர்கள் நீதித்துறைக்கு சென்றாலோ, எந்த துறைக்கு சென்றாலும், வழக்கறிஞர் தொழிலுக்கு சென்றாலும் அவர்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும்படி அவர்களுக்கு தகுந்த பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு பதினேழு பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அரசு சட்டத்துறை இயற்றுகின்ற சட்டங்களை உருவாக்குவதற்கு அவர்களுடைய உறுதுணையோடு அந்த சட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. பல்வேறு சட்டங்களை அவர்கள் படித்து அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு அவற்றை சட்டமாக்குவதற்கு சட்டத்துறைக்கு அவர்கள் இந்த பதினேழு பேரும் உறுதுணையாக இருந்து.